இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி பட்டன் ரோஸ் வச்சு எப்படி இது மாதிரி கோக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote E-Shopping app. Buymote E-Shopping app now available at Google Play and App Store. Please download it. Purchase more product in same app. Thank you. இந்த மாதிரி பட்டன் ரோஸை வச்சு நம்ம எப்படி கோக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? மாலை கட்டுற ரோஸை கட்டினீங்கன்னா நம்ம தலையில் வைக்க முடியாது. இது வந்து தலையில் வைக்கிறதுக்காக பட்டன் ரோஸும் ப்ளஸ் கொஞ்சம் இலையும் சேர்த்து கட்ட போகிறோம். சரிங்களா? ஒரு எண்டில் பட்டன் ரோஸு காம்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் சின்ன ஊசி எடுத்துக்கங்க. எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு மா தலையில் வைக்க போகிறீங்க அந்த அளவுக்கு நூல் எடுத்துக்கிட்டு ஒரு எண்டில் ரோஸ் ரெண்டு ரோஸை வச்சு இது மாதிரி கட்டிக்கிறோம். சரிங்களா? அப்போ தான் அங்கேருந்து கோத்துட்டு வர்றது இங்கே வந்து வெளியே போகாமல் இருக்கும். இல்லைன்னா வெளியே போயிடும். சின்ன ஊசி எடுத்துக்கோங்க. ஏன்னா காம்பு சின்னது. எட் நாலு சைடு கீழே நாலு, அதுக்கு மேலே நாலு. சரிங்களா? நல்லா பார்த்துக்குங்க. அடுத்ததுலேருந்து ஸ்பீடாக போயிட்டே இருப்பேன். இப்போ நாலு இது கோத்துட்டு நாலு சைடு கோத்துட்டேன். இப்போ கேப்பு கேப்புக்கு ஒரு நாலு பூ கோத்துட்டேன். சரிங்களா? மேலே ஒரு இலையை வச்சுக்கிறோம். அதை இழுக்கக்கூடாது. இழுக்கும்போது அப்படியே எல்லா பூவையும் சேர்த்து தள்ளிட்டு போகணும். அப்போ தான் இது மாதிரி நல்லா அடர்த்தியாக வரும். இப்போ ஒரு ஒரு இலையை வச்சுக்கிறேன். சரிங்களா? ஒரு எட்டு பூ ஒருக்கா ஒரு இலை வைக்கிறேன். சரிங்களா? நம்ம இலை வைக்க வேண்டாம். சரிங்களா? கீழே நாலு பூ, மேலே நாலு பூ, கேப்புக்கு எட்டு பூ ஆயிரும் ஒரு இலை. அவ்வளோதான் வைக்கணும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. சரிங்களா? பாருங்கள். இதுக்கப்புறம் வீடியோ லென்த்தாக போகும். அதனால் சீக்கிரம் டப்பு டப்புன்னு கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த ரெண்டு பார்க்காதீங்க, இப்போ பார்த்துக்குங்க. சரிங்களா? இது மாதிரி தான் பட்டன் ஊசி இப்படி தான் கட்டணும். சரிங்களா? பாருங்கள், நல்லா அடர்த்தியாக கட்டுங்க. தள் உள்ளே தள்ளும்போது எல்லா பூவும் சேர்த்து வச்சு தள்ளணும். அப்போ தான் அடர்த்தியாக இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா லூஸ் லூஸாக தெரியும், நூலெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும், நல்லா இருக்காது. சரிங்களா? அவ்வளோதான், கோத்தாச்சு. எப்படி பின்னாடி ரெண்டு பூ வச்சு நான் முடிச்சு போட்டோமோ அதே மாதிரி ஃப்ரண்டில் ரெண்டு பூ வச்சு முடிச்சு போட்டுக்கிறோம். சரிங்களா? நல்லா அடர்த்தியாக நெருக்கமாக வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா அடர்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ மா பூ உழுவாமல் இருக்கிறதுக்கு எப்படி பின்னாடி ரெண்டு பூ வச்சு கட்டணுமோ அதே மாதிரி முன்னாடி ரெண்டு பூ வச்சு கட்டிக்கிறோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. சரிங்களா? இதை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீளமாகவும் விட்டு கட்டிக்கலாம், இல்லை வளைவாகவும் வச்சு கட்டிக்கலாம். இப்போ தொங்கிட்டு இருக்கிற இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுறோம். பாருங்கள், இதில் அடர்த்தியாக வந்திருக்கு, ஜாலியாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இலையை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீட்டமாக வச்சுக்கோங்க தலையில் அப்படின்னா வச்சுக்கோங்க. இல்லை ரவுண்ட் ஷேப்பில் வைக்கிறீங்கனாலும் ரவுண்ட் ஷேப்பில் வச்சுக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள் தலையில் ரவுண்டாக வச்சா.